கான்ஸ்டிடியூஷனுங்கிறது இவங்களுக்கு வந்து ஒரு விளையாட்டு பொருள். அதை என்னென்ன வேணுமோ செஞ்சுக்கிடுவாங்க. அதை மாத்தி இருக்குது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அப்ப இவங்க கையில வச்சிருக்காங்க கான்ஸ்டிடியூஷன் வசிச்சிருவாரு, கான்ஸ்டிடியூஷன் அப்படி பண்ணுவாரு. என்ன பண்ணாரு? இவரும் திருத்திருக்காரு. திருத்திருக்கிற 110 முறை திருத்திருக்குன்னா திருத்திருக்கான அதிகாரம் இருக்கு தான் திருத்துறாங்க. நீங்க அதை மிஸ்யூஸ் பண்ணீங்க, இவர் அதை யூஸ் பண்றாரு. அப்ப அந்த புத்தகத்தை வச்சிருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு உதவும். யார் நாலு பேர் என்னன்னு கேட்கறதுக்கோ இது என்ன தெரிஞ்சுக்கிற உதவும் தவிர அதுல வந்து கான்ஸ்டிடியூஷன்ல இவங்களுக்கு பெரிய அக்கறை இருக்கு. ஜனநாயகத்துடைய அடிப்படை வந்து எலெக்ஷன். அப்படி எலெக்ஷன்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை அதிக முறை கலைத்தது இவர்கள். For no reason, for no reason. தமிழ்நாட்டுல 2 முறை திமுக ஆட்சி, ஒரு முறை அதிமுக ஆட்சி கலைக்கப்பட்டு என்னத்துக்காக சொல்லுங்க? திமுக கேளுங்க என்னத்துக்காகன்னு, இல்ல காங்கிரஸ் கேளுங்க என்னத்துக்காகன்னு. அவங்களுக்கு பிடிக்கல, அப்படி கலைச்சிரும். நம்ப மாட்டீங்க. அதே மாதிரி செல்வி ஜெயலலிதா அவர்கள் திமுக ஆட்சியை கலைக்க சொல்லி கேட்டாங்க. அவங்க வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது கலைக்க மாட்டேன்றது பிஜேபி. அதனால ஆதரவு வாபஸ் வாங்கினாங்க. திமுக அரசை கலைக்க சொல்லி அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த போது நிர்பந்தம் கொடுத்தது. கூட்டணியில இருந்தாலும் கலைக்க மாட்டோம். எதிர்கட்சி டிஎம்கே அன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கங்க, எதிர்கட்சி டிஎம்கே, கூட்டணி கட்சி ஏடிஎம்கே, அதுக்கு கூட ஏடிஎம்கே கோரிக்கை கேட்க மாட்டோம் நாங்க. அப்ப சம்பந்தம் இல்லாம 2 முறை டிஎம்கே, ஒரு முறை அதிமுக ஆட்சியை கலைச்சிட்டு இவங்க ஜனநாயகம் பேசுறாங்க, கான்ஸ்டிடியூஷன் காட்டிட்டு இருக்காங்க. கலைக்க மாட்டேன்னு சொன்ன பிஜேபி வந்து உட்கார்ந்துருக்கு. நான் வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியில யோசிச்சு பாருங்க, யார் கான்ஸ்டிடியூஷன் தூக்கி பிடிக்கிறாங்க?